ப்ளீஸ் subscribe பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். Thank you.
நாங்கள் இந்த தீவை விட்டு போகணும், அதுக்கு ஒரு வழி பண்ணு. முடிஞ்சா போய்க்கோ, நான் அதுக்கு என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு டீசல் வேணும், டீசல் கொடு. நான் என்ன பெட்ரோல் பேங்கா வச்சு நடத்துகிறேன்? டீசல் இல்லாமல் நீ எப்படி இங்கே இருக்க முடியும்? நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்வ? அந்த கவலை உனக்கு வேண்டாம். போய் மண்வெட்டி கடப்பாரை எடுத்துக்கிட்டு வாங்க. காய்கறி செடிகளோட விதைகள் இருக்கு, அதை தர குழி தோண்டி அந்த விதைகளை போட்டு செடி வளர்க்க பாருங்க. அதெல்லாம் வளர்ந்து காய்கறி வளர ஆரம்பிச்சாதான் சாப்பாடு, இல்லாட்டி அதுவரை பட்டினி தான். சிலுவை மணியின் பேச்சு ப்ரொஃபஸரையே போட்டு குடைந்தது. டேய், என்னடா இது? நாம் என்ன ஆதிவாசிகளா? ப்ரொஃபஸர் சார், என்ன சார் இங்கே பேச்சு வேண்டி கிடக்கு? எங்கே சார் உங்கள் செல்ஃபோன்? ஃபோன் பண்ணுங்க சார், யாரையாவது உதவிக்கு வர சொல்லுங்க. என்ன மூர்த்தி நீ, இங்கே டவர் கிடைக்கல. இல்லைன்னா இந்த நொடி ஒரு பேரல் டீசல் நம்ம தேவைக்கு வந்து இறங்கி இருக்கும் தெரியுமா? என்ன சார் இது? அட்வென்ச்சர் ட்ரிப்புன்னு எங்கேயோ போக வேண்டிய நாம இங்கே இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போ என்ன சார் பண்ண? எதுக்கு அனாவசிய கவலை? நம்ம ஸ்டீமர்லேயே நம்ம கரைக்கு திரும்ப முயற்சி செய்வோம். இந்த தீவில் தான் இவ்வளவு மரங்கள் இருக்கே. இதில் ஆறு பேருக்கு ஆறு துடுப்பு செய்வோம். துடுப்பு போட்டுக்கிட்டே போகலாம். எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது. வாங்க. நிர்மலா தைரியமாக அங்கிருந்து விலகிச் செல்ல தொடங்கினாள். அவர்களுக்கும் அதுதான் சரி என்று தோன்றியது. நொடிக்கு நொடி மர்மமாய் கழியும் இந்த தீவில் இருப்பதற்கு ஸ்டீமர்லேயே முடிந்த தூரம் போய்கொண்டே இருப்பதுதான் உத்தமமாக தோன்றியது. ஆனால் சிலுவை அதை கேட்டு திரும்பவும் ஒரு மாதிரி சிரித்தான். சிரித்துவிட்டு, இந்த தீவில் கால் வச்ச யாரும் உயிரோட திரும்பி போனதா சரித்திரம் இல்லை என்று மட்டும் சொன்னான். அது கொஞ்சம் கிளிமூட்டத்தான் செய்தது. இருந்தாலும் சுதாரித்தனர். ஆறு பேரும் வேக வேகமாக நடந்தனர். வழி முழுக்க பேர் தெரியாத தாவரச் செடிகள், அதிசயமாக அவைகளின் மேல் தும்பிகள், சில இடங்களில் வண்ணத்து பூச்சிகள் கூட இருந்தன. அங்கங்கே தென்னை மரங்கள் நிமிர்ந்து நின்றிருந்தன. அதில் குலை குலையாக தேங்காய்கள். புரொஃபசர் வின்சென்ட்டை பார்த்து, வின்சென்ட், நிறைய தேங்காயும் இளநீரும் இருக்கு, பறிச்சு போட்டுக்கோ என்றார். எனக்கு தென்னை மரங்கள் ஏறி பழக்கமில்லை சார், இருந்தாலும் முயற்சி செய்கிறேன் என்று வின்சென்ட் தென்னை மரம் ஏற முயன்றான். நீ இந்த மரத்தில் ஏறு, நான் இந்த மரம், மூர்த்தி நீ அந்த மரத்தில் ஏறு. இயற்கை உணவு இது, முடிஞ்ச வரை எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரீமரில் போட்டுக்கோ என்ற ராஜேஷை ப்ரொஃபஸரும் புத்திசாலி என்கிற மாதிரி பார்த்தார். இருங்க, முதல்ல நான் ஏறி ஒரு குலையை வெட்டி போடுறேன். முதல்ல எல்லோரும் ஆளுக்கு ஒரு இளநீர் குடிப்போம், அப்புறம் தெம்பா மரத்தை பூரா மொட்டை அடிப்போம் என்று வின்சென்ட் விறுவிறுவென்று அருகாமையில் உள்ள தென்னை மரத்தின் மீது ஏறத் தொடங்கினான். கொஞ்சம் கொஞ்சமாக உந்தி உந்தி மேலே ஏறியவன் குலைக்கு அருகே போய் அப்படியே கையால் அதை பிடித்து திருகத் தொடங்கினான். அது அவ்வளவு லேசாக அவன் பிடிக்கு வர தயாராயில்லை.
அவன் பார்வையும் அப்படியே மேலிருந்து மொத்த தீவையும் பார்வையிட்டது. ஹோவென்று சூழ்ந்து கிடக்கும் கடலும் அது தீவின் கரைகளில் முட்டி மோதும் அலைகளுமாக அற்புதமாக காட்சியளித்தது. ஆஸ்திரேலிய நாட்டிலிருந்து இனப்பெருக்கம் செய்வதற்காக ராமேஸ்வரம் நோக்கி செல்லும் கடல் நாரை கூட்டம் ஒன்று அவன் பார்க்க அப்படியே அவன் தலைமேல் கடந்து போயிற்று. அப்பொழுதுதான் அவன் அந்த விபரீதத்தை உணர்ந்தான். தீவின் கரைகளில் எங்கேயும் அவர்கள் வந்த ஸ்டீமர் போட்டை காணவில்லை. ஐயையோ! கடலுக்குள் புதைந்து கிடக்கும் பொக்கிஷங்களில் செம்பவழமும் ஒன்று. ரோஸ் நிறத்தில் பெரிய பெரிய திமிங்கலங்கள் கடலுக்குள் வாழ்கின்றன. அவைகளில் ககாட்லா என்கிற வகை திமிங்கலங்கள் விசேஷமானவை. இவை இயற்கையாகவோ செயற்கையாகவோ மரணமடைந்து விட்டால் அப்படியே மிதந்து மிதந்து கடலுக்கு நடுவில் உள்ள சில சின்னஞ்சிறு தீவுகளில் ஒதுங்கி விடுகின்றன. அப்படியே அங்கேயே அவைகளின் சதை உடம்பு காய்ந்து சிதைந்து போகிறது. ஆனால் எலும்புகள் அவ்வளவு சுலபமாக சிதைந்து போவதில்லை. அவையெல்லாம் தீவுக்கரை வெளியில் உள்ள கடற்பாறைகள் நடுவில் சிக்கி அவைகளோடு பதிந்து வெயில், மழை, காற்று என்கிற தாக்குதல்களால் வேறு பரிணாமத்துக்கு மாறுகின்றன. அதுதான் கடல் பவழம் எனப்படுகிறது. இந்த கடல் பவழங்கள் மிக மிக விலை மதிப்பானவை. நீரில் பிறந்து நீரால் வளர்ந்த இதற்கு பஞ்சபூத அம்சங்களில் நீர்க்குணமே மிகுதி. நல்ல உறுதித்தன்மையும் உடைய இவைகளிடம் கல் போன்ற தன்மை இருப்பதால் சிற்பங்கள் செய்ய சில பவழங்கள் இடமளிக்கின்றன. கடற்செல்வத்தின் பவழம் தனித்தன்மை உடையது. பவழத்தை அடுத்து கடலில் கிடைப்பதில் கடல் தாமரைகளும் பாசிகளும் வேறு சில கொடி வகைகளும் மருத்துவ குணம் உடையவை. இவற்றுள் Muthu மட்டும் ஒரு மாதத்தில் காயானது பிஞ்சாகி மெல்ல வளர்ந்து பெரிதாகி பழுப்பது போல சிப்பிக்குள் வளர்கின்றது. Muthu கிரகங்களில் சந்திரனின் அம்சம். காரணம், சந்திரன் வரும் நாளான பௌர்ணமியிலும் சரி, வராத நாளான அமாவாசையிலும் சரி, கடல் நீரில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கடலை ஒரு கட்டுக்குள் வைப்பதில் சந்திர கிரகணங்களுக்கு ஒரு சக்தி உண்டு. அதனால் கடலில் விளைகின்ற Muthu சந்திர அம்சமாக கருதப்படுகிறது. வின்சென்ட் மரத்தின் மேல் தேங்காய் பறிப்பதை விட்டுவிட்டு, புரொஃபசர் சார், மோசம் போயிட்டோம் சார் என்றபடியே சரசரவென்று கீழே இறங்கினான். எல்லோரும் அப்படியே விக்கித்து போய் அவனை பார்த்தனர். படுவேகமாய் தரையை தொட்டவன், சார், நாம வந்த ஸ்டீமர் போட்டை காணோம் சார் என்றான். என்னையா சொல்ற? மேலே இருந்து பார்த்தப்போ மொத்த தீவும் தெரிஞ்சிச்சு. நானும் சுத்தி ஒரு பார்வை பார்த்தேன். நங்கூரம் போட்டு நிறுத்திட்டு வந்த போட்டை காணலை. என்னையா தலையில குண்டை தூக்கி போடுற? அதுல தான் நம்மோட ஸ்விம் சூட்ல இருக்கிற எல்லாமே இருக்கு.
புரொஃபசர், வாங்க போய் பார்த்துடுவோம். மூர்த்தி அங்கிருந்து கரை நோக்கி ஓடினான். அவன் ஓடும்போது தீவில் அங்கங்கே முளைத்திருந்த ஒருவித காளான் குடைகள் கால்பட்டு நசுங்கி சிதைந்தன. பின்னாலேயே புரொஃபசரும் மற்றவர்களும் ஓடினர். வின்சென்ட்டுக்கு பிரமை பிடித்த மாதிரி ஆகிவிட்டது. போச்சு, எல்லாமே போச்சு. அப்பவே குப்பத்துல ஜோசப் சொன்னான், பேய் தீவு பக்கம் மட்டும் போயிடாதடான்னு. நான் கேட்கல, ஆனா இப்படி வந்து மாட்டுவேன்னு நினைக்கல என்று அங்கேயே தென்னை மரத்தடியில் அமர்ந்து கொண்டு பெணாத்த ஆரம்பித்தான். வெகு தூரத்தில் சமாதி மேல் படுத்திருந்த அந்த கருப்பு நாயும் அவனையேதான் பார்த்தபடி இருந்தது. வாளி தண்ணீரை ஆவேசமாய் வீசி எறிந்த மாதிரி கரைப்பகுதியில் அலைகளிடம் வேகம் அவைகளுக்கு அப்பால் வெகு தூரம் வரை நீல நீர்த்தாரைகள்தான். அந்த ஸ்டீமர் போட் மட்டும் எங்கே போயிற்று என்றே தெரியவில்லை. சார், என்ன சார் இது, இப்படியா வந்து மாட்டுறது? ராஜேஷ் காற்று குரலில் மெல்லியதாக வெடித்தான். எனக்கு மட்டும் என்னப்பா தெரியும்? ஒரு நல்ல விஷயத்துல ஈடுபடுறதா நினைச்சுதான் இதுல இறங்கினேன். ஆனா நாம எதுக்காக புறப்பட்டோமோ அதுல இருந்து விலகி திசை மாறி எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். சினிமால தான் சார் இது மாதிரி தீவுகளை பார்த்துருக்கிறேன். நிஜத்துல பார்க்கும்போது நம்ப முடியல சார், நம்ப முடியல. போனும் ஒர்க் பண்ண மாட்டேங்குது. கண்ணு கேட்டின தூரம் படகுகளும் தெரியல. என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. வாங்க, அந்த சிலுவமணியே என்னன்னு கேட்போம். ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம். அவன் ஒருத்தன், ஆனா நாம ஆறு பேர். நாம எதுக்கு அவனுக்காக கவலைப்படணும்? ஆவேசமானான் மூர்த்தி. எனக்கு கடல்ல கண்டம்னு அம்மா புலம்பினது சரியா இருக்கும் போல இருக்கே. கன்யா அவன் தோளை பற்றியபடி விசும்பி அழத் தொடங்கிவிட்டாள். அழாத அழாத, அழுதா அது நமக்கு பலவீனம். எது நடந்தாலும் சரி, நாம தைரியத்தை மட்டும் விட்டுடக்கூடாது. வாங்க போவோம். மூர்த்தி ஆவேசமாக முன்னால் நடந்தான். வேறு வழியின்றி எல்லோரும் அவனை தொடர்ந்தனர். ஆவேசமாக ஒட்டுமொத்தமாக சர்ச் முன் நின்றனர். ஒருவரை ஒருவர் ஆவேசத்தோடு பார்த்து கொண்டு விட்டு திபுதிபு என்று சர்ச்சுக்குள் நுழைந்தனர். சிலுவைமணி நிதானமாக சர்ச்சுக்குள் ஒட்டடை அடித்துக் கொண்டிருந்தான். ரோம் நகரம் பற்றி எரியும் போது நீரோ மன்னன் சாவதானமாக பிடில் வாசித்த மாதிரி அவனிடம் ஒரு நிதானம். ஏய்! மூர்த்தி நிமிர்ந்து அவனை பார்த்து பிடரி சிலிர்த்து கத்தினான். ஏதோ சங்கீதம் கேட்பவன் போல நிதானமாக திரும்பி பார்த்தான் சிலுவைமணி. என்னடா இங்கே நடக்குது? கடற்கரையில நாங்க நங்கூரம் போட்டு நிறுத்திட்டு வந்த ஸ்டீமர் எங்கடா? மூர்த்தியின் அலறலுக்கு ஒரு சாதாரண விரைப்புதான் சிலுவைமணியிடம்.
டேய், கேட்குறேன் இல்லடா, சொல்லுடா, இல்லாட்டி உன்னை நாங்கள் அடிச்சே கொன்னுடுவோம். மூர்த்தி கத்திய கத்தலில் சர்ச்சுக்குள் தொங்கியபடி இருக்கும் லஸ்தர் விளக்குகள் எல்லாம் ஆடின. மூர்த்தி, don't be tension. நான் கேட்குறேன். அப்பா சிலுவமணி, நாங்கள் தெரியாமல் இந்த தீவுக்கு வந்துட்டோம், எங்களை விட்டுரு, நாங்கள் போயிடுறோம். எங்கள் போட்டை யாருப்பா எடுத்துக்கிட்டு போனது? என்ன கேட்டா? சிலுவமணி கேட்டதில் ஏராளமான அலட்சியம். உன்னை கேட்காம நீ தானே இங்கே இருக்க? நானா? சரிதான், நான் இங்கே ஒரு வேலைக்காரன், உள்ளே போய் பாதிரியார்கிட்ட கேளுங்க. அவன் பதில் நெஞ்சில் குத்திய மாதிரி இருந்தது. ஏய், என்னடா உளர்ற? அவர் தான் செத்து சுண்ணாம்பாயிட்டாரே, எங்க எதிர்க்க தானே போட்டு புதைச்ச? புரொஃபஸரே பொறுமை இழந்து வெடித்தார். என்ன சப்தம் இங்க? மணி, யார் கூட பேசிட்டு இருக்க என்று ஒரு குரல் கேட்டது. திரும்பினால் பாதிரியார் உயிரோடு. அவர்கள் ஆறு பேருக்குமே வாய் வழியாக கையை விட்டு லப்டப் லப்டப் என்று துடித்தபடி இருக்கும் இதயத்தை யாரோ பிசை பிசைந்தது போல் இருந்தது. ஃபா ஃபாதர். எஸ், நான் ஃபாதர் பெர்னாண்டோ தான். நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்களா? ஆமா. சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? ஃபாதர், ஃபாதர் பெர்னாண்டோ, நீங்க உயிரோடையா இருக்கீங்க? என்ன சன், உயிரோடு இல்லாம எப்படி உங்க கூட பேச முடியும்? ஏன் உங்களுக்கு இந்த குழப்பம்? இல்லை இல்லை, உங்களை தூக்கிக்கிட்டு வந்து இதோ இந்த சிலுவமணி புதைச்சதை நாங்கள் பார்த்தோம். ஓ, அதுவா? அது ஒரு விளையாட்டு. நான் செத்து போன மாதிரி நடிப்பேன், இவனும் புதைப்பான். சம்டைம்ஸ் இவன் செத்து போவான், நான் புதைப்பேன். இங்க எங்களுக்கு பொழுது போக வேண்டாமா? ஃபாதர், பயப்படாதீங்க. நீங்கெல்லாம் சாப்பிட்டாச்சில்ல? அதை விடுங்க. எங்க ஸ்டீமர் போட் காணாம போயிடுச்சு ஃபாதர். என் போட்டும் தான் காணாம போயிடுச்சு. நான் என்ன உங்களை மாதிரி கவலைப்படுறேனா? எல்லாம் இந்த தீவுல திரியிற கோஸ்டுங்களோட கண்ணா மூச்சா இருக்கும். வா, கோஸ்ட் கோஸ்ட் நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? இறந்த பிறகு பாவம் செய்தவங்க கோஸ்ட் ஆவாங்க, புண்ணியம் செய்தவங்க தேவன் கிட்ட போய் சேர்ந்துடுவாங்க. என்ன ஃபாதர், நாங்க ஒன்று கேட்டா நீங்க ஒன்று சொல்றீங்க? நான் உள்ளதை சொல்றேன். இது கோஸ்ட் ஐலண்ட். நிறைய கோஸ்ட்டுங்க தெரியிற ஐலண்ட். இங்க மட்டும் எவ்வளவு ஆவிங்க இருக்குது தெரியுமா? ஃபாதர் ப்ளீஸ், எங்க படகு எங்களுக்கு வேணும், எங்களை விட்டுருங்க, நாங்க போயிடுறோம். அட என்ன நீங்க, நாங்க என்னமோ உங்க படகை ஒளிச்சு வச்சுக்கிட்டு விளையாடுற மாதிரி பேசுறீங்களே.
My dear child, நான் புதியவங்களோடெல்லாம் விளையாடுறதில்லை, ஃபாதர் சளைக்காமல் பதில் சொன்னார். அவர் முகத்திலும் ஒரு குறும்பு, ஆனால் கண்களில் ஒரு குரூரம். நிர்மலாவும் கன்யாவும் கண்ணீர் விட்டு அழத் தொடங்கிவிட்டனர். சார், என்ன சார் இது? நோ, நாம புலம்பக்கூடாது. இந்த பாதிரியாரும் இதோ இந்த மொட்டை மண்டையனும் நம்மளை கிறுக்கனுங்க நினைச்சிட்டானுங்க. இனி இவங்க கிட்ட வாயால பேசி பிரயோஜனம் இல்லை. ராஜேஷ் கேமராவை தோளை விட்டு கீழே வைத்துவிட்டு பாதிரியார் மேல் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தான். பாதிரியார் துளி கூட அசரவில்லை. கொஞ்சம் விகாரமாக சிரித்தார். அப்படி சிரித்தபோது அவரது மேல் வரிசை பற்களில் இரண்டு பற்கள் நீளமாய் கத்தி போல் கூர்மையாக தெரியவும் பயந்து போய் அவரை விட்டவன் உதறிக்கொண்டு பின்னால் வந்தான். பாதிரியார் தொடர்ந்து கூர்மையாக பார்த்தார். அங்கே சட்டென்று ஒரு அமைதி நிலவியது. படுவேகமாக பாதிரியார் அருகில் வந்து நின்ற சிலுவை மணியும் அவர்களை கர்ண கடூரமாக பார்த்து முறைத்தான். அவனும் உதடுகளை அகட்டி ஒரு மாதிரி பார்த்தபோது அவன் பல்வரிசையிலும் ரத்தம் உறிஞ்சும் அந்த கோரை பற்கள் தெரிந்தன. கண்களிலும் விறுவிறுவென்று செவ்வரி ஓடியது. அதை அவர்கள் ஆறு பேருமே பார்த்தார்கள். அப்படியே ஒவ்வொரு அடியாக பின்வாங்கத் தொடங்கினார்கள். அதை பார்த்து கொடூரமாக ரசித்தவன், உங்கள யாரும் இந்த தீவை விட்டு உயிரோட திரும்ப போறதில்லை, அது மட்டும் நிச்சயம் என்றான். நோ நோ தபார்மணி, அவங்க ஏதோ கோபத்தில் எகிரிட்டாங்க. நான் உன் இனத்தவன், இவங்களுக்கு கூலிக்கு போட் ஓட்டினவன். எனக்காக மன்னிச்சிடு. அப்படி பார்க்காதே. அந்த போட்டும் இவங்களது இல்லை, என்னோட போட். நான் ஏழை மீனவன். நீயே யோசி, என்னால் இப்படி ஒரு இழப்பை தாங்க முடியும் நீ நம்புறியா? வின்சென்ட் கைகளை கூப்பிக்கொண்டு கெஞ்சத் தொடங்கிவிட்டான். அப்ப நீ மட்டும் சர்ச்சுக்குள்ள போ. இவங்க அப்படியே இந்த தீவை சுத்தி வரட்டும். முடிஞ்சா கடல்ல இறங்கி நீந்தி தப்பிச்சு போகட்டும். இல்லைன்னா இங்கேயே சாகட்டும். இன்னைக்கு ஒரு ராத்திரி போதும். பேய்ங்களோட அட்டகாசத்தை பார்த்தாலே இவங்களுக்கு உயிர் போயிடும். சிலுவை மணி பாதிரியார் மேல் பாய்ந்த ராஜேஷை பார்த்தபடி சொன்னான். வின்சென்ட்டும் உயிர் தப்பித்தால் போதும் என்று விறுவிறுவென்று சர்ச்சுக்குள் நுழைந்தான். ஹேய் நில்லு, இது துரோகம்! மூர்த்தியும் ராஜேஷும் கத்தியது அவன் காதிலேயே விழவில்லை. கன்யாவும் நிர்மலாவும் கேவி அழாத குறை. புரொஃபசர் ராஜேந்திரன் பெருமூச்சுடன் தன் ஸ்பெக்ஸை கழட்டினார். அதை சட்டை நுனியால் துடைத்தவர் திரும்பவும் ஒரு முடிவுடன் அணிந்து கொண்டார். வாங்க போகலாம் என்று திரும்ப நடந்தார். எங்க சார், எங்கே போக? ராஜேஷ் கேள்வியோடு பின்தொடர்ந்தான். முதல்ல இந்த இடத்தை விட்டு வாங்க, கடற்கரைக்கு போவோம். இந்த பக்கம் ஏதாவது கப்பலாவது படகாவது வருதான் பார்ப்போம். அதே சமயம் தென்னை மர மட்டைகளை வெட்டி கட்டு மரம் மாதிரி கட்ட முடியுமான்னு பார்ப்போம்.
புரொஃபசர் புதிய கோணத்தில் யோசிப்பது அவர்களுக்கு புரிந்தது. நான்கு பேரும் புரொஃபசரை தொடர்ந்தனர். வானிலும் மழை மேகங்கள் கருங்கும்மென்று திரண்டு வந்தபடி இருந்தது. மழை கொட்டினால் நனைவதைத் தவிர வேறு வழி இல்லை. அண்ணாந்து பார்த்தபடியே நடந்தார்கள். பரந்த இந்த கடற்பரப்பில் முத்து என்னும் அரிய செல்வம் விளைவது பெரும்பாலும் ஆசிய நாட்டு கடல்களில்தான். முத்து ஒருவித கடல் தாவரம் என்பது சிலர் கருத்து. இல்லை இல்லை, சிப்பிக்குள் இருக்கும் சோறுதான் முத்தாகிறது. அந்த சோறு மீனைப் போலவே ஒரு உயிர் என்கின்றனர் சிலர். இன்று கடற்சிப்பிகளை சேகரித்து அதனுள் சாதுரியமாக சோற்றை வைத்து செயற்கையாக முத்தை உருவாக்கும் விதங்கள் எவ்வளவோ உருவாகிவிட்டன. சில காவிய கற்பனைகளில் சிப்பிகள் நீர்ப்பரப்பு மேல் மிதந்து வரும். அப்பொழுது பெய்யும் மழை நீர் சொட்டுக்கள் அந்த சிப்பிகளில் புகுந்து அதுதான் முத்தாகிறது என்கிற கருத்துக்கள் தென்படுகின்றன. முத்து குறித்து இப்படி பலவித செய்திகள். முத்துக்களில் கருப்பு முத்துக்களும் உண்டு. இவைகளுக்குத்தான் சக்தி அதிகம் என்பதும் நம்பிக்கை. அன்றைய கடல் வாணிபத்தில் முத்துதான் இன்றைய டாலர் யூரோ போல் இடம்பெற்ற ஒரு மதிப்பான பொருளாகும். குறிப்பாக ரோமானியர்கள் முத்துக்களுக்காகவே நாவலந்தீவு எனப்படும் நமது நாட்டுக்கு வந்தனர். தமிழகத்தில் தூத்துக்குடியிலும் கொற்கையிலும் இன்றும் முத்து குளிக்கப்படுகிறது. மூச்சு பயிற்சி உள்ளவர்கள் கடலுக்குள் ஒரு பெரும் சுருக்கு பையுடன் இறங்கி அடி ஆழப்படுகையில் கிடைக்கும் முத்து சிப்பிகளை அள்ளி தங்கள் சுருக்கு பைகளில் போட்டுக்கொண்டு திரும்ப மேலேறி வருவார்கள். பின் கரைக்கு திரும்பி சிப்பிகளை நெட்டி மோதி முந்திரி பருப்புக்காக அதன் கொட்டைகளை மோதி பிளப்பது போல பிளந்து உள்ளே பட்டாணி அளவில் இருந்து கடுகு சைஸ் வரை பல விதங்களில் பல ரகங்களில் முத்துக்கள் இருக்க அவைகளை பொறுக்கி எடுத்துக்கொள்வதுதான் முத்து குளிப்பவர்களின் செயல். எதிரில் சமுத்திரம் ஒரு பெருமழை கொட்டி முடித்திருந்தது. கரைவெளி மேல் வரிசையாக ஐந்து பேரும் அமர்ந்து கொண்டு அலையடிக்கும் சமுத்திரத்தை வெறித்தபடி இருந்தனர். ஐவரிடமும் அசாத்திய மௌனம். என்ன பேசுவது, எதை பேசுவது என்பது தெரியாத மௌனம். சூரியனும் மேற்கில் இறங்கி நீருக்குள் புதைந்து போகப் போவது போல் இருந்தான். கடிகாரத்திலும் மணி மாலை ஐந்து. இன்னும் சிறிது நேரத்தில் இருட்டிவிடும். பசியை கூட தாங்கிவிடலாம். இரவு பொழுதில் இங்கே எப்படி கடற்கரையில் கிடப்பது என்பதுதான் கேள்விக்குறியாக இருந்தது. தென்னை மரங்களில் ஏறி மட்டையை பறித்து அதை கொண்டு ஒரு குடிசை போல போட முடியுமா என்று பார்த்தபடி இருந்தார் புரொஃபசர் ராஜேந்திரன். மழை பெய்து ஓய்ந்து அதன் நீர் சொட்டுக்கள் மட்டையின் பச்சை ஓலைகளில் சொட்டி கொண்டிருந்தன. என்ன சார், மட்டையை வெட்டி ஏதாவது பண்ணலாம்னா? ஆமாம் ராஜேஷ், இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா ஆச்சா?
அப்ப நாம இங்க இருந்து தப்பிக்க வழி இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? எதுக்கு இப்படி ஒரு எண்ணம் உனக்கு? நாம தப்பிக்க போறது நிச்சயம். இது ஒரு தற்காலிக தேக்கம்தான் ராஜேஷ். எனக்கு நம்பிக்கை போயிடுச்சு சார். அவன் சிரிச்சப்ப பார்த்தீங்களா? ஓ, நீ அந்த பல்ல பார்த்து பயந்துட்டியா? சார், அது டிராகுலா பல். உங்களுக்கு பயமா இல்லையா? எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் நார்மல் ஹியூமனாகவே தெரியல. அப்படின்னா what you mean? I mean அவங்களே கோஸ்டாக இருக்கலாம்னு தான் சந்தேகப்படுறேன். What nonsense, cost அதே இதுன்னுட்டு. இதோ பார் ராஜேஷ், நானும் பேய் பிசாசு எல்லாம் மனுஷ மனங்களோட விகாரமான கற்பனைன்னு நினைக்கிற ஒருத்தன் தான். எப்பவும் அனுபவங்கிறது வேற மாதிரியெல்லாம் இருக்கு. இங்க நம்மால புரிஞ்சிக்க முடியாத ஒரு மர்மம் இருக்குன்னு வேணா சொல்லு. சும்மா பேய் பிசாசுன்னு நீயும் எதையாவது சொல்லாதே. அப்ப பேய் தீவுன்னு பேர் வர காரணம்? பேய் தீவுன்னு சும்மா கலாட்டா பண்றதுக்கும் இங்க யாரும் வந்து டேரா போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காகவும் கூட யாராவது வச்சிருக்கலாம் இல்லையா? அப்ப இங்க எதுக்கு ஒரு சர்ச் இருக்கணும்? அதை பார்த்துக்க ஐம்பது வருஷமா ஒரு பாதிரியாரும் இருக்க வேற எது காரணம்? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கெல்லாம் சரியான ஒரு விடையும் இருக்கு. ஆனா அது எதுன்னு தான் நமக்கு தெரியல. அப்ப இங்க நம்ம பயப்படும்படி எதுவும் ஆயிடாதே. Don't worry Nirmala, நாங்க ஒருத்தருக்கு மூணு பேர் ஆம்பளைங்க இருக்கோம். இப்படி பயந்தா எப்படி? இல்ல மூர்த்தி, அந்த சிலுவமணி பேசும்போது இந்த பேய் தீவு ராத்திரி பேய்ங்க அட்டகாசம் பண்ணும்போது அதை பார்த்தாலே இவங்க உயிர் போயிடும்னு சொன்னது உங்க ஞாபகத்துக்கு இல்லையா? அது பேய்ங்க தானா இல்ல அவன் பண்ண போற கலாட்டாவான்னு பார்ப்போம். அது சரி, பாதிரியாரை நம்ம எதிர்க்க தானே புதைச்சான், அப்புறம் எப்படி உயிரோட வந்தாரு? தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. ஒருவேளை புதைச்ச இடத்துக்கு கீழே அண்டர் கிரவுண்ட் இருக்குமோ? மண்ணாங்கட்டி, நம்ம எதிர்க்க தான் குழி தோண்டினா சவப்பெட்டியையும் அவரை வச்சு புதைக்கல, அப்புறம் எப்படி அண்டர் கிரவுண்டுக்கும் அப்பர் கிரவுண்டுக்கும் இடம் இருக்க முடியும்? போதும், இந்த பேச்சை விடுங்க. எதுக்காக வந்தோமோ அதை பற்றி யோசிக்க கூட இல்லை நாம. இனி அதை பற்றி யோசிச்சு என்ன பிரயோஜனம்? முத்துக்கோட்டைங்கிற ஊரை மட்டும் இந்த கடல் முழுங்கலை, நம்மளையும் சேர்த்து விழுங்க போகுது. நாமெல்லாம் சேர்ந்து போய் சேரப்போகிறோம். ஐயையோ, இது என்ன அபசகுனம் பிடிச்ச மாதிரி? நாம ஒன்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் பக்கத்தில் இல்லை, இங்கே இருந்து இருபது இருபத்தைந்து மைல் தூரத்தில் இருக்கு பாண்டிக்குப்பங்கிற நம்ம தமிழக கடற்கரை. மனோதைரியம் மட்டும் இருந்தா நீச்சல் அடிச்சே கடந்துடலாம்.
கடக்கலாம் கடக்கலாம். வழியில சுறா மீன்கள் வந்து நம்ம முழுங்கினா இந்த உலகத்தை விட்டு கடக்கலாம். அவர்கள் ஐந்து பேரும் இப்படி சளைக்காமல் பேசிக்கொண்டே போனார்கள். பேராசிரியர் ராஜேந்திரன் பேச்சை தொடங்கியதோடு சரி, அவர்கள்தான் வரிசையாக தொடர்ந்தனர். அவரோ தீவிரமான யோசனையோடு அப்படியே நடந்து கொண்டே இருந்தார். ராஜேந்திரன் மெல்ல ஃபேண்ட் பாக்கெட்டுக்குள் கையை விட்டு கொண்டவராக நடந்து போனபடியே இருந்தார். கரையோரமாக போனாலே போதும், ஒரு வட்டமடித்து ஆரம்பித்த இடத்துக்கே வந்து விடலாம். அங்கங்கே கரையோரத்தில் பாறைகள் கரும் பச்சை நிறத்தில் பாசி பிடித்து அப்படியே கட்டி போய்விட்டிருந்தன. அதில் ஒரு பாறை மேல் ஒரு துணி சிக்கிக்கொண்டு அலை வந்து தழுவும் போதெல்லாம் தலையணை போல பொங்கி பொங்கி எழுந்து அடங்கியபடி இருந்தது. ராஜேந்திரன் அதன் அருகே சென்று அந்த துணியை இழுத்து எடுக்க பார்த்தார். அதுவும் அவர் கையோடு வந்தது. எண்ணெயில் நனைந்த துணி போல வழவழவென்று கையை கொழகொழக்கச் செய்தது. அது ஒரு காக்கிச் சட்டை. தோள்பட்டையில் லூப்பெல்லாம் இருந்தது. ராஜேந்திரன் அதை புரட்டி புரட்டி முன்னும் பின்னும் பார்த்தபோது அந்த சட்டையின் முன்புறத்தில் நேம் பேட்ஜ், அதில் ராஜநாயகம் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் என்கிற எழுத்துக்கள். ராஜேந்திரனுக்கு லேசாக நெஞ்சை அடைத்தது. ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டரின் சட்டை இங்கே எப்படி கிடக்கிறது? அவர் இங்கே எதற்கோ வந்திருக்க வேண்டும். வந்த இடத்தில் அவருக்கும் ஏதாவது விபரீதம் நேரிட்டிருக்குமோ? ராஜேந்திரன் சட்டையை பார்த்தபடியே நின்றபோது, என்ன சார், என்ன அது கையில் என்றபடியே ராஜேஷ், நிர்மலா, மூர்த்தி, கன்யா நான்கு பேரும் அவர் அருகே வந்து அவரை சூழ்ந்து நின்றனர். காலடியில் புரண்டு புரண்டு வந்து மோதிவிட்டு செல்லும் நுரை தும்பலான அலைகள். இது சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஒருத்தரோட சட்டை. இது எப்படி இங்க? இது தாறுமாறா கிழிஞ்சிருக்கு. எதுக்கோ அவர் இந்த பேய் தீவுக்கு வந்திருக்கணும். ஒரு போலீஸ்காரர் எதுக்கு வருவார்? ஏதாவது துப்பு துலுக்கல் விஷயத்துக்காக தான் இருக்கும். அது சரி, அவர் சட்டை இங்கே கிடக்குது, அவர் என்ன ஆனார்? இந்த சட்டை கொழகொழன்னு இருக்கிறத வச்சு பார்த்தா ஒரு இரண்டு மூணு நாள் தான் ஆகியிருக்கும்னு தோணுது. ஏன்னா இந்த அலைக்கு எப்பேற்பட்ட அழுக்கா இருந்தாலும் சரி கரைஞ்சு போயிடும். இந்த துணியில கரையிலன்னா இந்த துணி இங்கே சில நாளாக தான் இருக்கணும். சட்டையில எப்படி சார் கொழ கொழன்னு எண்ணெய் வந்தது? தெரியலை. சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் தன் மேலே ஆயில் இல்லைன்னா கிரீஸை தடவிக்கிட்டு கடல்ல நீந்தி தப்பிக்க பார்த்துருக்கலாம். ஏன்னா அவரை கவ்வ மீன்கள் வந்தால் அந்த வாடைக்கு பயந்து போயிடும்னு அவர் அவர் நினைச்சிருக்கலாம். இல்லைன்னா கடல் தண்ணி உடம்பு பாதிக்காமல் இருக்க அவர் இப்படி செய்திருக்கலாம். ராஜேந்திரன் தனது யூகத்தை வார்த்தைப்படுத்தியபடியே கை கடிகாரத்தை பார்த்தார். மணி ஐந்து நாற்பது. இன்னும் சில நிமிடங்களில் சூரியன் அஸ்தமித்து இருட்ட ஆரம்பித்துவிடும். இரவில் வெளிச்சத்துக்கு என்ன செய்வது?
ப்ரொஃபசர் ராஜேந்திரன் தீவிரமான சிந்தனையோடு அந்த கொழகொழப்பான காக்கி சட்டையை அப்படியே சிறிது தொலைவுக்கு கொண்டு சென்று மணல் வெளி மேல் காய போட்டார். பின் ஒரு வளைந்த தென்னை மேல் ஏறி முடிந்த தூரம் நடந்து அப்படியே நிமிர்ந்து சென்று ஒரு அரைவட்ட பார்வை பார்த்து முடித்தார். என்ன ப்ரொஃபசர் பார்க்குறீங்க? எனக்கென்னவோ சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ராஜநாயகம் உயிரோடு இருக்க வழி இல்லாத மாதிரி தான் தெரியுது. அப்போ அவர் இறந்து அவர் உடம்பு இங்கே எங்கேயாவது கிடைக்கலாம்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா, எல்லோரும் தேடுவோம். அவர் உடம்பு நிச்சயம் கிடைக்கும். ப்ரொஃபசர் சார், நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அந்த உடம்பை வச்சு நாம என்ன பண்ண? நான் சொல்றதுல காரணம் இருக்கு. அவ்வளவு பெரிய போலீஸ் அதிகாரியாலேயே தப்பிக்க முடியலனா நாம எந்த மூலை? சரி, அப்புறம் புத்திசாலித்தனமா பணிஞ்சி பாதிரியார் காலில் போய் விழுந்து அப்படியே தப்பிக்கிற வழியை பார்க்க வேண்டியதுதான். எனக்கு என்னவோ கொக்கு தலையில வெண்ணெயை வச்சு பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. முதல்ல சர்க்கிள் உடம்பை தேடுவோம். எனக்கு வேற சில சந்தேகங்களும் இருக்கு. என்ன ப்ரொஃபசர், போலீஸ் மாதிரி சந்தேகம் அது இதுன்னுக்கிட்டு இருட்ட போகுது. பிணத்தை தேடுற நேரமா இது? இல்லைன்னாலும் நாம் இங்கே என்ன பண்ண முடியும்? வெட்ட வெளி மணல் வெளியில படுக்கிறது தான் ஒரே வழி. அதிகாலையில் இந்த பக்கமாக படகுல யாராவது கடலாட போறாங்களான்னு பார்த்து அவங்கள கூப்பிடணும். இங்கே நின்று எவ்வளவு கத்தினாலும் காதில் விழாது. ஆனால் ஒரு பிணம் இருந்து அதை எரிச்சா அது குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் எரியும். அந்த நெருப்பும் புகையும் தூர இருக்கிறவங்க பார்வையில் படும் இல்லையா? ப்ரொஃபசர் அந்த அளவுக்கு உடைத்து பேசவும் தான் அவர்களுக்கு புரிந்தது. ஓ, நீங்க அப்படி வர்றீங்களா என்று கேட்டு கையை சொடக்கினான் ராஜேஷ். ஐயோ, பணத்தை எரிக்கிறதா நாமளா? அலறினாள் நிர்மலா. இல்லைன்னா நாமளே பணமாயிடுவோம், பரவாயில்லையா? மூர்த்தி திரும்பி கேட்டு அவளை அடக்கினான். லேடிஸுங்க இரண்டு பேரும் அமைதியாக நடக்கிறத கவனிங்க. நாங்கள் மூணு பேரும் போய் பார்த்துக்கிறோம். சீக்கிரமாக போங்க. இந்த வெளிச்சம் போகிறதுக்குள்ள எவ்வளவு தேட முடியுமோ தேடுவோம். அப்படியே கடைசியாக தோண்டின சமாதி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். You mean அப்படி தோண்டப்பட்ட சமாதியில அவர் புதைக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? ப்ரொஃபசர், நீங்க பேசாம போலீஸ்ல சேர்ந்துருங்க. எப்படி இவ்வளவு வேகமா வித்தியாசமெல்லாம் யோசிக்க முடியுது உங்களால? இது நாம நம்ம மெச்சிக்கிற நேரமில்லை. மளமள நடங்க. நிர்மலா, கன்னியா, நீங்க இரண்டு பேரும் இங்கேயே இருங்க, நாங்க வந்துடுறோம். அந்த சட்டை துணிக்கிட்டேயே நில்லுங்க. அந்த எண்ணெய் சட்டையும் நல்லா தீப்பிடிக்கும், தீப்பந்தமா பயன்படுத்தலாம். அதான் கொஞ்சம் ஈரம் காயட்டுமேன்னு போட்டிருக்கேன். சரி ப்ரொஃபஸர் சார், நாங்கள் இங்கேயே இருக்கோம், நீங்கள் போயிட்டு வாங்க. அவர்கள் இருவரும் விடை தந்திட மற்ற மூவரும் மூன்று கோணங்களில் பிரிந்து நடக்க ஆரம்பித்தனர். கன்யா நிர்மலாவை ஒட்டி கொண்டு நின்றாள்.
காற்று ராட்சச மின் விசிறியாட்டம் அடித்து கொண்டிருக்க இருவர் கூந்தலும் தலைக்கு மேலே பல கோணங்களில் ஒழுங்கே இல்லாதபடி பறந்து அதுவும் பீதி மூட்டியது. எங்க அம்மா போகாதே போகாதேன்னாங்க. அட்வென்ச்சர் அட்வென்ச்சர்னு ஆசைப்பட்டு வரட்டு துணிச்சல்ல வந்தது தப்பா போச்சு. இப்படி ஆப்பிரிக்க காட்டில் மாட்டிக்கிற மாதிரி மாட்டிக்க வேண்டி வரும்னு நான் கூட நினைக்கல. இந்த ரிசர்ச் குளோபலா ஒரு அறிமுகத்தை தரும். பிரான்ஸ் இல்லைன்னா ஆஸ்திரேலியா போய் அங்கே செட்டில் ஆகிவிட உதவியாக இருக்கும்னு நினைச்சு தான் துணிச்சலாக இறங்கினேன். போகிற போக்க பார்த்தா யமலோகத்தில் தான் செட்டில் ஆக போகிறோம்னு தோணுது. நிர்மலாவும் கன்னியாவும் மௌனமாக இருந்தால் அதுவே பயம் என்கிற மாதிரி தங்கள் ஆசைகளை சொல்லி பார்த்து கொண்டனர். அவர்களுக்கு முன்பே தேடிப்போன ப்ரொஃபஸரும் மூர்த்தியும் ராஜேஷும் கண்களை விட்டே மறைந்து விட்டனர்.